வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 1022ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தனாங்க கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. இந்த கார்னர் வீடுங்க. இந்த ரெண்டு வீடு முடிஞ்சிருச்சுங்க. இந்த ஒரு வீடு தான் இருக்குது. மேற்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க இது. வாசல் வந்து வடக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க. மொத்தம் வந்துங்க 2 சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மிங்க, 1.90ங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒட்டிக்கிறாங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ருங்க. அவுட்டர் பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிறதுக்கு படின்னு சகல வசதியோடு இருக்குது. சைடில் வென்டிலேஷன் கேப்பும் இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் அமைஞ்சிருக்குது. வித் ஃபால் சீலிங்கோடு வந்துடுங்க. பெயிண்டிங் எல்லாமே வந்துங்க பட்டி 10 பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. 100% வந்துங்க ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. வந்தால் உடனே குடி போகிற மாதிரியே இருக்குது. இது வந்து கிச்சனுங்க. கிச்சனை பார்த்தீங்கன்னா 6க்கு 10 நல்ல பெரிய சைஸாகவே இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் ஒர்க்குங்க, கிரானைட் ஒர்க்குன்னு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க. வெல் டைப்பில் கிரானைட்டும் போட்டிருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னாங்க 10க்கு 10ங்கிற அளவில் இருக்குதுங்க. இது பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துலாங்க. சிபில் ஸ்கோரை பொறுத்துங்க 70 to 80% வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற வந்துங்க சைல்டு பெட்ரூமுங்க, வித் அட்டாச்சோடு வந்துடும். இது வித் அட்டாச்சோடு வந்துடுங்க. வெஸ்டர்ன் டைப்பில் அமைஞ்சிருக்குது. 4க்கு 6ங்கிற அளவில் இருக்குதுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க. பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் கணக்கம்பாளையம், கணக்கம்பாளையத்துலேருந்து கிருஷ்ணாமகாலுக்கு பக்கத்தில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரேட் பார்த்தீங்கன்னாங்க நெகோஷியபிள் தானுங்க. தாராளமாக வந்து ரேட்டு குறைச்சி பேசிக்கலாம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.